வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே. சிம்ம ராசியை ஆளும் சூரியன் ஒளியின் ராஜா. அந்த ஒளியே இவர்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்கிறது. சூரியன் போல இவர்களும் எப்போதும் முன்னணியில் இருப்பார்கள். எப்போதும் தலை நிமிர்ந்தே நடப்பார்கள். அவர்கள் இருக்கும் இடத்தில் மற்றவர்களுக்கு தைரியம், ஆற்றல், உற்சாகம் தோன்றும். சூரியனின் கிருபையால் சிம்ம ராசிக்காரர்கள் அதிகாரமும் ஆட்சி நிலையும் பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் பேச்சில் ஒரு மந்திரம் இருக்கும். அவர்கள் பேசும் போது மக்கள் கவனமாக கேட்பார்கள். அவர்கள் சொல்வது ஒரு கட்டளையாகவே உணரப்படும். அவர்களின் குரல் காந்தம் போல ஈர்ப்பை ஏற்படுத்தும். அவர்கள் மேடையில் பேசினாலும் அலுவலகத்தில் பேசினாலும் யாரும் அவர்களின் ஆற்றலை மறுக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர் பேசினால் மௌனம் கூட கேட்கும் என்பது உண்மை. சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை பணமும் புகழும் பின்தொடரும். அவர்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக அல்ல, பணமே அவர்களை தேடி வரும். அவர்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கை, ஆணித்தரம், தலைமை குணம் இவை அவர்களை தொழிலிலும் வியாபாரத்திலும் உச்சிக்கு கொண்டு செல்கின்றன. குரு அவர்களுக்கு வாய்ப்பை தருவார். சூரியன் அதை வெற்றியாக்குவார். அதனால்தான் இந்த ராசிக்காரர்களுக்கு பிறந்த அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் யாரிடமும் அடிமையாக இருப்பது இல்லை. அவர்கள் தங்கள் பாதையை தாங்களே உருவாக்கி கொள்வார்கள். மற்றவர்கள் தடுப்பார்கள், ஆனால் அவர்கள் எப்போதும் வெற்றியை அடைவார்கள். ஏனென்றால் அவர்கள் மனதிற்குள் எப்போதும் நான் முடிப்பேன் என்ற நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையே இவர்களின் உண்மையான ராஜயோகம். குறிப்பாக சிம்ம ராசி ஆண்கள் உயர்ந்த மனதுடையவர்கள். அவர்கள் பொறுப்புணர்ச்சி மிகுந்தவர்கள். ஒருமுறை உறுதி செய்தால் பின்வாங்க மாட்டார்கள். அவர்களுக்கு சுயமரியாதை மிக முக்கியம். அவர்கள் வீட்டிலும் சமூகத்திலும் பணியிடத்திலும் ஒரு தலைவர் போல இருப்பார்கள். அவர்களுடன் இருப்பவர்கள் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் உணர்வார்கள். சிம்மராசி ஆண் ஒருவன் இருந்தால் வீட்டே ஒரு அரண்மனை என்பார்கள். சிம்மராசி பெண்கள் அழகிலும் கண்ணியத்திலும் ராணிகளே. அவர்களின் கண்ணில் ஒரு ஒளி இருக்கும், முகத்தில் நம்பிக்கை இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் அனைவரும் கவனிப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்கும் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு அதிர்ஷ்ட தாய் வடிவம். அவர்களிடம் சூரியனின் ஒளியும் சந்திரனின் மென்மையும் சேர்ந்து காணப்படும். அழகும் ஆணித்தரமும் ஒருங்கே பிறந்த ராசி என்றால் அது சிம்ம ராசி பெண்களே. சிம்ம ராசிக்காரர்கள் எந்த துறையில் சேர்ந்தாலும் தலைவராக மாறுவார்கள். அவர்களின் ஆணித்தரமான முடிவுகள், துணிச்சல், தீர்மானம் இவை அவர்களை உச்ச நிலைக்கு இட்டுச் செல்லும். அவர்களுக்கு சீட் வேண்டாம், அவர்கள் சிம்மாசனம் பெறவே பிறந்தவர்கள். அவர்கள் அரசியலில், நிர்வாகத்தில், படைத்துறையில், மீடியாவில், வியாபாரத்தில் எங்கு இருந்தாலும் கட்டளை வழங்குவார்கள். வாழ்க்கை ஒரு ஆட்சி. சிம்மராசிக்காரர் அதில் அரசன். சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் தெய்வத்தின் அருளால் சூழப்பட்டிருப்பார்கள். சூரிய பகவான் இவர்களின் காவலர். அவர்களின் வாழ்க்கையில் கடைசி நிமிடத்திலும் அதிசயம் நடக்கும். சனி இவர்களுக்கு சோதனை தருவார், ஆனால் தோல்வி தரமாட்டார். அவர்கள் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து அரசனாக நிற்பார்கள்.
அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் முடிவில் பெருமையாக சிரிப்பார்கள். அவர்கள் வெற்றியும் கீர்த்தியும் மரியாதையும் நிச்சயம் அடைவார்கள். அவர்களின் பிள்ளைகள் அவர்களை பெருமைப்படுவார்கள். அவர்கள் பெயர் தலைமுறைகளாக நினைவில் இருக்கும். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு இராணுவ வீரனின் பயணம் போல நினைவாக இருக்கும். சிம்மராசி பிறந்தால் தோல்வி என்று சொல்லும் வார்த்தை நீக்கப்படும். அதிலும் முக்கியமாக அவர்களின் குணம் ராஜயோகம், அதிகாரம், செல்வம், குடும்பம், தெய்வம் என அனைத்தும் கலந்திருக்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர் ஒரு அறையில் நுழைந்தாலே அந்த இடம் மாறிவிடும். அவர்களின் குரல் ஆணை போல் ஒலிக்கும். நடை அரசனின் நடை போல் இருக்கும். அவர்களின் உள்நிலை தன்னம்பிக்கை அவர்களை எங்கும் பிரித்து காட்டும். அவர்கள் ஒரு வேலைக்கு கையெடுத்தால் சாதாரணமாக செய்வதில்லை, அதை வரலாறு படைக்கும் அளவுக்கு செய்வார்கள். சிம்ம ராசிக்காரர் பிறந்ததே தலைவராக வழிகாட்டியாக வாழ்வதற்கே. சிம்ம ராசிக்காரர்கள் யாருக்கும் கீழாக இருக்க விரும்ப மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் தங்கள் வழியவே உருவாக்கி கொள்வார்கள். இவர்களை நடத்துவது யாருக்கும் சுலபமில்லை. ஆனால் இவர்களை மூட்டுவது மிகவும் எளிது. அவர்களுக்கு ஒரு நல்ல கனவு காட்டினால் அதை நனவாக்கும் சக்தி இவர்களிடம் உண்டு. சிம்ம ராசியினர் எங்கு சென்றாலும் அவர்தான் பாஸ் என்ற தாக்கம் தோன்றும். சூரியன் இவர்களுடைய அதிபதி. அது தங்கத்தையும் வெற்றிகளையும் அளிக்கும். சிம்ம ராசிக்காரர் முயற்சி செய்தால் பணம் தானாக அவர்களிடம் வந்து சேரும். அவர்கள் ஒரு சொத்தினை உருவாக்குவார்கள் என்றால் அது சாதாரணமல்ல, அதிகாரத்தின் அடையாளம் போல இருக்கும். வீடு வாங்கும் யோகம், நிலம் சேர்க்கும் அதிர்ஷ்டம், கார் வாங்கும் கனவு அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். சூரியனின் ஒளி போல இவர்களின் செல்வம் பிரகாசிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் அவர்கள் தலைமை பதவியை பிடித்து விடுவார்கள். அவர்களுக்கு வழிகாட்டும் திறமை இயற்கையாகவே உண்டு. அவர்கள் மேலாளர்கள், இயக்குநர்கள், அரசியல் தலைவர்கள், கலைஞர்கள் எல்லா துறையிலும் பளபளப்பாகவே பிரகாசிப்பார்கள். சிறந்த தீர்மானம் எடுக்கும் திறன் இவர்களின் மிகப்பெரிய பலம். தொழிலில் சிம்ம ராசிக்காரர் என்றால் அதே வெற்றியின் முத்திரை. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர் ஒருவரை நேசித்தால் முழு மனதுடன் நேசிப்பார்கள். அவர்களின் அன்பு சீரிய தீபம் அல்ல, ஒரு சுழு சூரியன் போல பிரகாசிக்கும். அவர்கள் அன்பு செய்யும் போது பெருமைப்படுவார்கள். ஆனால் தங்கள் மனதை வெளிப்படுத்தும் போது குழந்தை போல மென்மையாக்கி விடுவார்கள். கடவுள் இவர்களுக்கு கொடுத்தது அழகான இதயம் பிளஸ் பெருமைமிகு அன்பு. சூரியனின் ராஜ கதிர்வீச்சு இவர்களின் உடம்பில் பாய்ந்திருக்கும். இது இவர்களுக்கு சிறந்த புகழ், பெயர், பதவி, செல்வம் அனைத்தையும் தரும். அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இறுதியில் உயர்ந்த இடத்தை அடைவார்கள். அவர்களுக்கு பிறந்த ராசிதானே சிம்மம், அதாவது சிங்கம். சிங்கம் ஒருபோதும் கீழே பார்த்து நடப்பதில்லை. அதே போல சனி இவர்களை சில சமயங்களில் கடினமாக சோதிப்பார். ஆனால் அது ஒரு பயிற்சி மட்டுமே. அந்த சோதனைக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை வெடிக்கும் அதிர்ஷ்டமாக மாறும். சனி இவர்களை வலிமையாக்கி பொறுமையுடன் வெற்றியை அடையச் செய்வார். இதுதான் சிம்ம ராசிக்காரர்களின் வித்தியாசம். அவர்கள் விழுந்தாலும் மின்னல் வேகத்தில் மீண்டு நிற்பார்கள். சூரியனுடன் சந்திரனின் ஒத்துழைப்பு இவர்களுக்கு செயல் நுணுக்கம் பிளஸ் உணர்ச்சி நயமை அளிக்கிறது. அவர்கள் மனித மனதை வாசிப்பார்கள். ஒரு பார்வையிலேயே யாரின் எண்ணத்தையும் புரிந்து விடுவார்கள். அவர்கள் பேசும் வார்த்தை இதயத்தை தொடும். இந்த ராசிக்காரர் பேசும் ஒரு வாக்கியம் கூட பலருக்கு ஆற்றலாக மாறும்.
மேலும் சிம்ம ராசிக்காரர் எந்த காரியத்தையும் பெருமையாகவே செய்வார். அவர்களின் மனதில் நான் இதை முடிக்க வேண்டும் என்ற உறுதி எப்போதும் இருக்கும். சாதனை, வெற்றி, கீர்த்தி இவை அவர்களின் இரத்தத்தில் ஓடுகின்றன. அவர்கள் தோல்வியை சந்தித்தாலும் அதை பாடமாக எடுத்து வெற்றியாக மாற்றுவார்கள். குரு கிரகம் சிம்ம ராசிக்கு நல்ல நிலையில் இருந்தால் அது வாழ்க்கையில் ஒரு பெரும் திருப்புமுனை. அந்த நேரத்தில் இவர்களுக்கு உயர்ந்த பதவி, புகழ், குடும்ப சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கும். குரு இவர்களுக்கு தன்னம்பிக்கை, நன்மதி, மன அமைதி, தெய்வ அருள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் வழங்குவார். அந்த நேரம் இவர்களின் வாழ்க்கையில் வெற்றியின் பொற்காலம் என்று வரலாறு சொல்லும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசியில் சூரியன் இருப்பதால் உஷ்ண நோய்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிரங்கு, தோல் பிரச்சனை, கட்டி, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களில் தோள்பட்டை வலி போன்றவற்றில் கவனம் தேவை. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தண்ணீர் குடிக்காவிட்டால் இந்த காலகட்டத்தில் கட்டாயமாக பாதிப்புகள் ஏற்படும். பெண்கள் மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சண்டை பேசுறவர்கள் ஈடுபடாமல் இணக்கமாகவும் சுமூகமாகவும் செல்வது நல்லது. உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். கையெழுத்து போடும் விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. அரசு துறை அதிகாரிகள் தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் செய்யாத பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலையும் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு சிறிது காலம் ஏற்படும். அனைத்து விஷயங்களிலும் பொறுமையாக செல்வதும் நல்லது. இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். பெற்றோர் பெரியோர் உங்களை தாங்கி நின்று உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தீர்த்து கொடுப்பார்கள். இருபத்தி நான்கு வயதான சிம்மராசியினர் கவனமாக இருக்க வேண்டும். காதல், கணவன் மனைவி என எந்த ஒரு உறவானாலும் மனம் விட்டு பேசி பிரச்சனையை தீர்த்து முடித்து கொள்வதும் நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் விஷயங்களில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் சிறிது இணக்கமாக செல்வதும் நல்லது. உணர்ச்சி வசப்படுவது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம், கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படுவது விஷயங்களில் மட்டும் கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் கட்டாயமாக உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உதவி செய்பவர்களை கேலி செய்வது, தவறாக பேசுவது போன்றவற்றை செய்தால் அஷ்டமத்தில் இருக்கும் சனியால் பாதிப்புகள் வரும் என்பதால் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கனிவான வார்த்தைகளை பேசுவது மிக மிக நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டதற்கு என நிற்பவர்கள் மீது கோபம், வன்மம் கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது. சிறிய வாக்குவாதங்கள், கோபங்கள் கூட சூரியன் நீச்சமாக இருப்பதால் உங்களுக்கு உதவி செய்பவர்களை நீங்கள் உதறித்தள்ளும் சூழ்நிலை ஏற்படும். அதனால் எல்லோரையும் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
உங்களுக்கு உதவி செய்பவர்களை அரவணைத்துக் கொள்வதும் நல்லது. தவறே அவர்கள் மேல் இருந்தாலும் விட்டு கொடுத்து சொல்வதும் நல்லது. தொழிலில் ஏற்றம் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பதவி உயர்வும் கிடைக்கும். பணவரவு உண்டாகும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். இன்டீரியர் வேலைகளை வீட்டில் செய்பவர்கள் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் முதலீடுகளுக்கு தயாராகிக் கொள்வது நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். கால்வலி, முதுகுவலி, பொற்றை தலைவலி, அலர்ஜி போன்ற விஷயங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தோஷங்களும் அனுகூலத்தையும் மகிழ்ச்சிகளையும் தரும். பணவரவு உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். தொழில்களில் அடுத்த கட்ட வளர்ச்சியை சந்திக்கும் நேரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறும் யோகம் ஏற்படும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர் பிறக்கும் போது அவர்களின் உள்ளே சூரியனின் ஆற்றல் நிறைந்து இருக்கும். அதனால்தான் அவர்கள் எப்போதும் ஒளிப்பாயும் இடங்களில் இருப்பார்கள். அவர்கள் எங்கு போனாலும் கூட்டம் அவர்களை பின்தொடரும். அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும் என்ற ஒரு ஈர்ப்பு பிறக்கும். அவர்கள் பிறரை கட்டுப்படுத்த விரும்புவதில்லை. ஆனால் அவர்களின் கம்பீரம் தானாகவே மற்றவர்களை ஒழுங்குபடுத்தும். சிம்ம ராசிக்காரர் வாழ்வது ஒரு வழியல்ல, அது ஒரு விளக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் தொழிலில் முன்னேறும் போது அது ஒரு பெரும் ராஜயோகம் போல் இருக்கும். அவர்கள் தலைமை பதவி, அதிகாரம், பொது புகழ் ஆகியவற்றை எளிதாக பெறுவார்கள். அவர்களின் குரல் நம்பிக்கையை ஊட்டும். அவர்களின் முடிவு நிறுவனத்தின் திசையை மாற்றும். சூரியன் சக்தி இவர்களை உயர்ந்தவர்களாக மாற்றும். பாசாக பிறந்தவர் பாசாகவே வாழ்வார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் ஆசை இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் ஒரு சாதாரண வீடு அல்ல, அழகும் பெருமையும் கலந்த அரண்மனை வாங்குவார்கள். அந்த வீடு இவர்களின் பெருமையின் அடையாளமாக மாறும். சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் வீட்டில் அமைதி, செல்வம், சுகம் அனைத்தும் நிலைத்து இருக்கும். அவர்களின் வீட்டில் நுழையும் ஒருவர் கூட அந்த கம்பீரத்தை உணர்வார். சிம்மராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். குரு அல்லது சுக்கிரன் நல்ல இடத்தில் இருந்தால் புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உறுதி. அவர்கள் வாங்கும் கார் சாதாரணம் அல்ல, அது அவர்களின் பெருமையை பிரதிபலிக்கும். சொத்து, நிலம், பங்குகள் எல்லாவற்றிலும் வளர்ச்சி நிகழும். சிம்ம ராசிக்காரர் சொத்தை குவிப்பது ஒரு கலை போல இருக்கும். சிம்ம ராசிக்காரர் வெளிநாட்டில் அடியெடுத்து வைத்தால் அவர்களின் வாழ்க்கை ஒரு மாபெரும் திருப்பம் பெறும். அங்கு அவர்களுக்கு பெயரும் புகழும் ஒரே நேரத்தில் வரும். அவர்கள் தங்கள் திறமையால் அங்குள்ள மக்களின் மரியாதையை பெறுவார்கள். குரு மற்றும் ராகு நல்ல நிலையில் இருந்தால் வெளிநாட்டில் வாழ்வதற்கும் செல்வம் சேர்க்கவும் மிகப்பெரிய வாய்ப்புகள் உருவாகும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு சுவர் போல இருப்பார்கள். அவர்களின் சிந்தனை, பண்பு, உறுதி இதனால் குடும்பம் முழுவதும் வளம் அடையும். மனைவி, குழந்தைகள் இவர்களின் பெருமையைக் கண்டு பெருமைப்படுவார்கள். அவர்கள் இல்லாத வீட்டில் ஒளி குறையும். அவர்கள் இருப்பது வீட்டை அரண்மனையாக மாற்றும். அவர்களுடைய தங்களது குடும்பத்தின் சூரியன். குரு இவர்களின் ராசியில் நுழைந்தால் அல்லது ஐந்து ஒன்பது பதினொன்றாவது இடத்தில் வந்தால் அதிர்ஷ்டம் வெடிக்கும். அந்த நேரத்தில் தொழில் உயர்வு, புதிய வாய்ப்பு, வியாபார வளர்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் ஏற்படும். குருவின் ஆசீர்வாதத்தால் சிம்ம ராசிக்காரர்கள் அடித்தளத்திலிருந்து உச்சிக்கு செல்வார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் பெயர் தெய்வ சக்தி போல ஒலிக்கும்.
சிம்மராசிக்காரர் எதையும் அஞ்ச மாட்டார்கள். அவர்கள் பிரச்சனைகளை பார்த்து பின்னோக்கியும் போக மாட்டார்கள். நேராக எதிர்கொள்வார்கள். அவர்களின் சிந்தனை ஒரு போர் வீரனின் சிந்தனை. அவர்களின் மனம் ஒரு அரசனின் மனம். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் துணிச்சலாகவே நினைவில் நிற்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களை எதிர்க்க முயன்றவர்கள் பெரும்பாலும் தாமே பின்னால் விலகி விடுவார்கள். அவர்களின் குரல், முடிவு, தன்னம்பிக்கை இதுதான் அவர்களின் கவசம். அவர்கள் யாரிடமும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். ஆனால் யாராவது அவர்களை துன்புறுத்தினால் அந்த நபரின் அதிர்ஷ்டம் முடியும். அவர்களுக்கு இருக்கும் அகில சக்தி தெய்வீகமானது. அதிலும் முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் தெய்வத்தின் பார்வையில் இருப்பவர்கள். அவர்களுக்கு தெய்வ அருள் எப்போதும் காப்பாற்றும் கவசமாகவே இருக்கும். அவர்கள் கடவுளிடம் கேட்பது தாமதமாகலாம், ஆனால் மறுக்கப்படாது. அவர்கள் வாழ்க்கையின் இறுதி பாதையில் மிகவும் வெற்றி, மரியாதை, மகிழ்ச்சி, தெய்வ நிம்மதி அனைத்தையும் அடைவார்கள். அவர்களின் வாழ்வு ஒரு சூரியனின் எழுச்சி போல ஒளிரும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கட்டத்தில் வாழ்க்கையில் அறியப்படுவது தொடங்கும். அவர்கள் பேசும் வார்த்தை, செயல், சிந்தனை எல்லாம் மக்களிடையே பரவத் தொடங்கும். அந்த நேரம் அவர்கள் பெயர் ஒரு பிராண்ட் போல மாறிவிடும். அவர்கள் சமூக வலைதளங்களில், பொது மேடைகளில், தொழிலில் எங்கும் ஒளிரும் நட்சத்திரம். அவர்களின் முகம், குரல், ஆளுமை அனைத்தும் ஒரு மாயம் போல மக்களை ஈர்க்கும். குருவும் சூரியனும் நல்ல நிலையில் இருந்தால் அது ஒரு அதிர்ஷ்ட வெடிப்பு. அந்த நேரத்தில் அவர்களின் மனதில் புதிய வெளிச்சம், ஒரு பெரிய சிந்தனை, ஒரு தீர்மான சக்தி உருவாகும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அந்த இணைவு அவர்களுக்கு புதிய பதவி, புதிய புகழ், புதிய வாய்ப்புகள் அனைத்தையும் தரும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் இரண்டாம் பாதி மிகவும் மாபெரும் வெற்றியானதாக இருக்கும். இளம் வயதில் அவர்கள் கடுமையாக உழைப்பார்கள். நடுத்தர வயதில் அவர்களின் உழைப்பின் பலன் மழையாக வரும். அவர்கள் தொழிலில், கலைத்துறையில், அரசியலில் அல்லது வணிகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவர்களின் பெயர் சொல்லப்படும் போது அவர்தான் அந்த சிம்மம் என்று மரியாதையுடன் பேசுவார்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ஆன்மீக உணர்வு இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் தெய்வத்தின் ஆற்றலை ஆழமாக உணர்வார்கள். சிலர் தியானம், யோகா, மந்திரங்கள், பூஜைகள் வழியாக தங்களை மேம்படுத்திக் கொள்வார்கள். இந்த ஆன்மீக வெளிச்சம் அவர்களுக்கு உள்ள அமைதி பிளஸ் வெளி வெற்றி இரண்டையும் கொடுக்கும். அவர்கள் ஒரு கட்டத்தில் நான் கடவுளின் கரத்தில் உள்ளவன் என்ற உண்மையை உணர்வார்கள். சிம்மராசிக்காரர்களின் பிள்ளைகள் பெரும் வெற்றி அடைவார்கள். அவர்களுடைய குழந்தைகள் உயர்ந்த கல்வி, வெளிநாட்டு வாய்ப்பு, புகழ், செல்வம் ஆகியவற்றையும் அடைவார்கள். கடவுள் இவர்களுக்கு வாழ்வின் பலனை பிள்ளைகளால் காணும் சந்தோஷம் எனும் அரிய வரம் அளித்திருக்கிறார். பிள்ளைகளின் வெற்றி சிம்மராசிக்காரர்களின் பெருமை. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு கலை என்பது உயிரோட்டம். அவர்கள் இசை, நடனம், நடிப்பு, ஓவியம், பேச்சு, இலக்கியம் ஆகிய துறைகளில் அபாரமான திறமையாளர்கள். சூரியனின் ஒளி அவர்களுக்கு மேடை வெளிச்சமாக மாறும். அவர்கள் ஒரு மேடையில் நின்றாலே மக்களின் பார்வை அங்கே நிலைத்துவிடும். அவர்களின் குரல் காந்தம், அவர்களின் முகத்தில் கவர்ச்சி.
மேலும் இதையெல்லாம் தாண்டி சனி சில நேரங்களில் சிம்ம ராசிக்காரர்களை சோதிக்கலாம். ஆனால் அதை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். அவர்கள் சிரமங்களை எதிர்கொள்ளும் போது கூட மனம் தளராது. அந்த காலம் முடிந்த பிறகு அவர்களின் வாழ்க்கை அற்புத வளர்ச்சி அடையும். சனி கொடுக்கும் தாமதம் கடவுள் கொடுக்கும் சீரான வெற்றிக்கான அடித்தளம். சிம்மராசிக்காரர்கள் மக்களிடையே மரியாதை பெறுவார்கள். அவர்கள் ஒரு சமூக பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் அதை தீர்க்காமல் விடமாட்டார்கள். மக்களிடையே இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். அவர் சொன்னால் அதை செய்வார் என்ற உறுதி. அவர்கள் சமூக நலனுக்காக பணிபுரிந்தால் அது தெய்வ கடமை போல் இருக்கும். சிம்மராசிக்காரர்களை யாராவது தடுக்க முயன்றால் அவர்களே பின்னால் விழுவார்கள். சூரியனின் சக்தி இவர்களுக்கு கவசமாக இருக்கும். அவர்களின் கடவுளின் ஆசிர்வாதத்துடன் எழுந்து நின்று எல்லா எதிரிகளையும் தோற்கடிப்பார்கள். அவர்கள் போராடும் போது பிரபஞ்சமே அவர்களுக்கு துணை நிற்கும். சிம்மராசிக்காரர் எந்த நிலையில் இருந்தாலும் வாழ்க்கையின் முடிவில் ராஜ வாழ்க்கை அனுபவிப்பார். அவர்கள் வாழும் வீடே ஒரு அரண்மனை போல இருக்கும். சுற்றி உள்ளவர்கள் அவர்களை மரியாதையுடன் பார்ப்பார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் கடைசி பகுதியை அமைதி, செல்வம், மரியாதை, மகிழ்ச்சி அனைத்தோடும் நிறைவேற்றுவார்கள். அவர்களின் வாழ்க்கை சூரிய உதயம் போல தொடங்கி சூரிய அஸ்தமனம் போல தெய்வீகமாக முடியும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் மனம் வலிமையானவர்கள். அவர்களுக்கு சில நேரங்களில் உலகம் அழுத்தம் கொடுத்தாலும் உள்ளே ஒரு ஒளி எப்போதும் புரிந்து கொண்டிருக்கும். அதுதான் அவர்களின் மன அமைதியின் ரகசியம். அவர்கள் எதை செய்தாலும் முழு இதயத்துடன் செய்வார்கள். அதனால் மனம் சுத்தமாக இருக்கும். மன அமைதிதான் அவர்களின் வெற்றியின் அடித்தளம். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரே துறையில் மட்டுமல்ல, பல துறைகளிலும் தங்கள் அடையாளத்தை அமைத்துக் கொள்வார்கள். ஒரு வணிகம் செய்து கொண்டிருக்கும் போது கூட புதிய துறையில் கால் வைக்கும் தைரியம் இவர்களிடம் உண்டு. அவர்களின் சிந்தனை ஆழமாகவும் தூர நோக்கத்தோடும் இருக்கும். சூரியனின் அருள் இவர்களுக்கு பல வழிகளில் பணமும் மரியாதையும் தரும். சிம்ம ராசிக்காரர்கள் வெளிநாட்டில் கால் வைத்தால் அவர்களின் குரல் அங்கே ஒலிக்கும். அவர்கள் பணிபுரியும் இடத்திலே இந்த நபர் வித்தியாசமானவர் என்று அனைவரும் உணர்வார்கள். வெளிநாட்டு நிறுவனங்கள், பெரிய தொழில் குழுக்கள் இவர்களின் திறமையை மதித்து அழைப்பார்கள். அவர்களுக்கு கடலுக்குள் அப்பால் சென்று கூட தங்கள் நாட்டின் பெருமையை உயர்த்துவார்கள். சிம்மராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் தெய்வ அனுபவம் பெறுவார்கள். அவர்கள் எதையாவது இழந்த நேரத்தில் தெய்வம் நேரடியாக வழிகாட்டும். அவர்கள் ஒரு கனவில், யோசனையில், சம்பவத்தில் ஒரு தெய்வ சிக்னல் தரும். அந்த அனுபவம் அவர்களை முழுமையாக மாற்றும். அந்த நாள் முதல் அவர்கள் அதிர்ஷ்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சிம்மராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களின் வாழ்க்கையில் வைரங்கள். அவர்கள் கல்வியில், தொழிலில், திறமையில் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குவார்கள். அந்த குழந்தைகள்தான் இவர்களின் பெருமையின் பிரதிபலிப்பு. பிள்ளைகள் வெளிநாட்டில் வளர்ந்து பெற்றோரின் கனவை நிறைவேற்றுவார்கள். சூரியன் போல ஒளிரும் பிள்ளை அதிர்ஷ்டம் இவர்களுக்கு உறுதி. சிம்மராசிக்காரர்களை வாழ்க்கை எத்தனை முறை சோதித்தாலும் அவர்கள் அசைய மாட்டார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் நான் முடிப்பேன் என்ற உறுதிதான் அவர்களின் கவசம். பிறர் தடுமாறும் இடத்தில் இவர்கள்தான் முடிவு எடுப்பார்கள். அவர்களின் மன வலிமை ஒரு பேராலயம் போல உறுதியாக இருக்கும்.
சிம்மராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் தங்கள் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் நிறைவு அடைவார்கள். தொழிலில் உயர்வு, குடும்பத்தில் அமைதி, மனதில் மகிழ்ச்சி, பொருளாதார நிலைத்தன்மை அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். அந்த நேரத்தில் அவர்கள் இதுதான் நான் பிறந்ததற்கான காரணம் என்று உணர்வார்கள். அந்த நிலை ராசியின் உச்சி, வாழ்க்கையின் வெற்றி. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி பருவம் மிக அமைதியானதும் செல்வம் நிறைந்ததுமானது. அவர்களின் சுற்றத்தில் மக்கள், குடும்பம், சீடர்கள் அனைவரும் அவர்களின் அறிவையும் அனுபவத்தையும் மதிப்பார்கள். அவர்கள் ஆசிர்வதிக்கும் வார்த்தைகளுக்கே சக்தி இருக்கும். அவர்களின் சொல் தெய்வ ஆசிர்வாதம். ஏனென்றால் அவர்களை அறிந்த எல்லோரும் அவர்களை பற்றி பெருமையுடன் பேசுவார்கள். அவர்கள் ஒரு சமூகத்தின் தூணாக மாறுவார்கள். அவர்களின் சாதனைகள், அவர்களின் நடத்தை எல்லாமே ஒரு முன்மாதிரி. அவர்களின் பெயர் தலைமுறைகளில் பேசப்படும். அவர்கள் உயிரோடு இருக்கும் போது மரியாதையும் இறந்த பிறகு வரலாறும் பேசப்படும். சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கை கடைசியில் ஒரு தெய்வ அருள் காலமாக மாறும். அவர்கள் எந்த நிலையிலும் இருந்தாலும் கடவுள் அவர்களுக்கு அமைதி, செல்வம், தெய்வ அனுபவம் ஆகியவற்றை அளிப்பார். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பெருமையுடனும் நிம்மதியுடனும் முடிப்பார்கள். சூரியன் மறைந்தாலும் அதன் ஒளி உலகை விட்டு போகாது. அதுபோல இவர்களின் பெருமை என்றும் நிலைத்திருக்கும்.